இன்னும் சரியா 18 மணி நேரத்தில் இலங்கையினுடைய அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 22ஆம் தேதி என்று சொல்லி இந்த ரெண்டு தினங்களையும் அனைத்து விதமான ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய படைத்தரப்புக்கும் ஓப்பன் ஷூட்டிங் வாரண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள்னு சொல்லி 3 நாட்களுக்கு அனைத்து விதமான சமூக ஊடகங்களும் வந்து முடக்கப்படும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. இதோட மட்டும் இல்லாம உங்களுடைய வாக்குகளை யாராவது கள்ள வாக்கு போட்டால், உதாரணமாக இப்ப அநேகமானோர் வந்து இந்த புலம்பெயர் தேசங்களுக்கு பயணிச்சிருக்கிறதால அவர்களுடைய வாக்குகள் கள்ள வாக்குகளாக போடப்படும் என்று சொல்லி அந்த ஒரு அச்சம் இருக்கிறதால தண்டனைகள் மிக மிக கடுமையாக்கப்பட்டிருக்குது. உங்களை யாராவது தேர்தலில் வாக்கு செலுத்த விடாம தடுத்தா அவர்களுக்கும் நெச்சு பார்க்க முடியாத மிக கடுமையான தண்டனைகள் எல்லாம் வழங்கப்பட போகுது. அந்த தண்டனைகள் என்ன, எப்படியான புதிய சட்டங்கள் எல்லாம் நடைமுறையாகி இருக்குது, எப்படியான ஒரு திட்டத்தின் கீழே இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகுது, எப்படி நாங்கள் வாக்களிக்கிறது, எப்படி வாக்கு எண்ணப்பட போகுது, எதன் அடிப்படையில் எதன் காரணமாக புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட போகிறார் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில தேர்தல்கள் நடைமுறைக்கு வந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் வாக்குச்சீட்டு மூலம் தான் வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பல நாடுகள்ல இந்த வாக்கு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் அதுல இருக்கிற ஒரு சில குளறுபடிகளை காரணம் காட்டி இன்று வரைக்குமே நாங்கள் தேர்தல் வாக்குச்சீட்டுல தான் எங்களோட வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு ஜனாதிபதி தேர்தலாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலும் இருக்க போகுது. ஆனா வழமை மாறி இல்லாம 39 வேட்பாளர்கள் இந்த முறை ஒரே ஒரு ஆசனத்துக்காக போட்டி போடுகிறார்கள். உண்மையிலேயே உலக நாடுகள் எல்லாத்தையுமே இலங்கையை நோக்கி தன் கவனத்தை செலுத்துறதுக்கான பிரதான காரணமாக இதுதான் இருந்தது. என்னன்னு சொன்னா 39 வேட்பாளர்கள் என்றது மிக மிக அதிகம். அது வந்து ஒவ்வொரு அரசியல் காரணங்களுக்காக இருக்கலாம், வாக்கை சிதறடிக்கிற முறையாக இருக்கலாம், இன்னொரு வீக்காக இருக்கக்கூடிய ஒரு தரப்புக்கு வாக்கை கொண்டே சேர்க்கிற முறையாக இருக்கலாம் என்று சொல்லி பலதரப்பட்ட எண்ணக்கருக்கள் முன்வைக்கப்பட்டாலும் இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல 3 பேர் தான் இந்த முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது போல ranil விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, sajith பிரேமதாச இந்த 3 பேரும் தான் இப்ப முன்னிலை வேட்பாளர்களாக இருக்கிறோம். நாமல் ராஜபக்சவினுடைய பேச்சுக்களாக இருக்கட்டும், கருத்துக்களாக இருக்கட்டும், பிரச்சார கூட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வெறிச்சோடி போய் காட்டப்படுது. ஒரு பக்கம் அங்காள சரத் பொன்சேகா அவர் மட்டுமே பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைக்கு அவர் ஆளாயிருக்கிறார். இப்படி ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தாங்கள் என்ன செய்ய போயினோம், என்ன செய்ய மாட்டோம்னு சொல்லி கணக்க கருத்துக்களை முன் வச்சிருக்கணும். உண்மைக்கும் சொல்லணும்னு சொன்னா ranil விக்ரமசிங்க சொல்றார், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் மீளவும் 6 மாதத்துல நான் தான் ஜனாதிபதியாக வருவன், நீங்கள் எல்லாருமே என்னட்ட வந்து திருப்பியும் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி கேட்பீங்கள் என்று சொல்லி ranil விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். அதே போல அனுரகுமார திசாநாயக சொல்றார், நீங்கள் இவ்வளவு காலமும் இந்த 2 கட்சிக்கும் தான் மாறி மாறி ஓட்டு போட்டீங்க, இந்த முறை எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்து பாருங்க, நீங்கள் நெச்சு பார்க்காத ஒரு புதுவிதமான ஆட்சியை நாங்கள் தருவோம் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார். இதற்கு எல்லாமே மாறாக sajith பிரேமதாச என்ன சொல்றாருன்னு சொன்னார், ரணிலும் அனுரவும் இணைந்து செயற்படுகிறார்கள். அவர்கள் ஒரு டீலினுடைய அடிப்படையில் செயற்படுகிறார்கள். நீங்கள் அவர்கள் யாரை தெரிவு செய்தாலும் அவர்களுடைய கூட்டாட்சி தான் இங்கே இடம்பெறப்போகுது. ஸோ அவர்கள் யாரையுமே தெரிவு செய்யாம என்ன மட்டும் தெரிவு செய்யுங்கன்னு சொல்லி sajith பிரேமதாச சொல்லியிருக்கிறார். இப்படியான ஒரு நிலைமை போய்கொண்டிருக்கதான் நேற்றைக்கு முன்தினம், அதாவது இலங்கையில் இடம்பெறக்கூடிய குளறுபடிகளை தடுக்கிறதுக்கான, ஏன்னு சொன்னா மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக கருதப்படுது. ஏன்னு இதுவரை காலமும் வழங்கப்படாததாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி திறந்த சூடு அனுமதி, அதாவது ஓப்பன் ஷூட்டிங் ஓரன் வந்து எல்லாருக்குமே வழங்கப்பட்டிருக்குது. ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய சகல படைத்தரப்புக்கும் வந்திருக்குது. ஏன்னு சொன்னா நீங்கள் துப்பாக்கிகள் வச்சிருக்கிறது சும்மா இல்லை, அதை பயன்படுத்துறதுக்கு தான் தேர்தல் நேரத்தில் யார் குழப்பம் விளைவிச்சாலும் குழப்பம் விளைவிக்கிறதுக்கான என்ன ஒரு அறிகுறி தென்பட்டாலும் உங்களுடைய துப்பாக்கிகளை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று சொல்லி படைத்தரப்புக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சும்மாவே எங்களுடைய இராணுவத்தினர் கணக்காடுவார்கள். இதற்கு பிறகு 21ஆம் தேதி என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் போகணும். ஸோ அவ்வளவு மிகப்பெரிய கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தேர்தலாக எதிர்பார்க்கிறதால இப்படியான சூழ்நிலைகள், இப்படியான கட்டுப்பாடுகள் எல்லாமே விதிக்கப்பட்டிருக்குது. இதே போலதான் இந்த வாக்கு செலுத்துகிற முறைமை. வாக்கு செலுத்தேக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாக்குகளை இன்னும் ஒருத்தர் கள்ள ஓட்டா போட்டால், என்னன்னு சொன்னா இந்த முறை இலங்கையில வந்து வரலாற்றில் இல்லாத மாதிரி கணக்க பேர் வெளிநாடுகளை நோக்கி பயணிச்சிருக்கிறார்கள். ஸோ மிகப்பெரிய எண்ணிக்கையான வாக்குகள் வந்து இந்த முறை அளிக்கப்படாமல் இருக்க போகுது. என்னன்னு சொன்னா 2024ஆம் 23ஆம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து இப்ப மட்டுமே இந்த வெளிநாடுகள் நோக்கி பயணிச்சாக்கள் மிக மிக அதிகம். ஸோ அவர்களுடைய வாக்குகளை வேற யாராவது கள்ள ஓட் போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கின்றபடியால அது சார்ந்தும் கணக்க நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டது. இவ்வளவு காலமும் ஒரு வாக்கு கள்ள வாக்காக அளிக்கப்பட்டால் அந்த கள்ள ஓட்டு போட்டவருக்கு வந்து 500 ரூபாய் தான் தண்ட பணம் விதிக்கப்பட்டது. ஆனா இந்த முறை அப்படி ஒருவர் கள்ள வாக்கு செலுத்தினா அவருக்கு 2 லட்சம் ரூபாய் தண்ட பணமும் ஒரு வருடம் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா இப்படி கள்ள வாக்கு செலுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறதால. அதே போல உங்களை யாராவது வாக்கு செலுத்த விடாம தடுத்தால், அது நீங்க வேலை செய்யற நிறுவனங்களாக இருக்கலாம், நீங்க பணிபுரியக்கூடிய தனியார் அரசு ரெண்டு துறைகளாக இருக்கலாம், இப்படி எப்படி இருந்தாலும் அப்படி யாராவது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக கூட இருக்கலாம், அப்படி யாராவது உங்களை வாக்கு செலுத்த விடாம தடுத்தால் அவர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் ஒரு மாதம் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ பெரிய பெரிய விடயங்கள் எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இந்த தேர்தல் சரியா நடக்கணும் என்று சொல்லி கணக்க முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்படித்தான் இப்போ நீங்க ஒரு அரசார் தனியார் துறையில வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு லீவுகள் கிடைக்குமா? என்னடா பெரும்பாலும் எல்லா அரசு துறைகள்லையுமே விடுமுறைகள் வழங்கப்படும். ஆனால் தனியார் துறையில உங்களுக்கு விடுமுறைகள் வழங்கப்படுமான்னு கேட்டா ஓம், அதுவும் சம்பளத்தோட விடுமுறை வழங்கணும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா நீங்க வாக்கு செலுத்தக்கூடிய மையம் நீங்க வேலை செய்யக்கூடிய தளத்திலிருந்து 50 கிலோமீட்டருக்கு உள்ள இருந்தா உங்களுக்கு அரை நாள் விடுமுறைகள் வழங்கப்பட வேண்டும். 50லிருந்து 100 கிலோமீட்டருக்குள்ள இருந்தா உங்களுக்கு ஒரு நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும். 100ல இருந்து 150 கிலோமீட்டருக்கு இருந்தா உங்களுக்கு 1.5 நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும். இந்த 150 கிலோமீட்டருக்கு மேலதிகமாக இருந்தா உங்களுக்கு 2 முழு நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும். இந்த விடுமுறைகள் எல்லாமே உங்களோட சம்பளத்தோடு தான் உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால் அது அரசு துறையாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் விடுமுறை வழங்கப்படணும், சம்பளத்தோடு தான் இந்த விடுமுறை உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ இது சார்ந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு அப்படி விடுமுறை வழங்கப்படாட்டிக்கு நீங்கள் மிக இலகுவாக முறைப்பாடு அளித்துக் கொள்ளலாம். ஸோ ஒருவருத்திட்ட வாக்கு செலுத்துகிற உரிமையை இந்த தேர்தல் வந்து கட்டாயமாக்கி இருக்குது. அதே போல எப்படி வாக்கு செலுத்துறது, எப்படி வாக்கு எண்ண முடியும், இதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பமான ஒரு நிலை. ஏன்னா இவ்வளவு காலமுமே எங்களுக்கு இந்த விருப்பு வாக்குகள் என்ற ஒரு ஆப்ஷன், 39 பேர் போட்டி என்று சொல்லி கணக்க விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த முறை எல்லாமே ஒரே அடியா நடைமுறைக்கு வரதால கணக்க குழப்பமான நிலை இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த காணொலிகள் நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருந்து பார்த்து கொண்டிருந்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களோட உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, முக்கியமாக அப்பா அம்மா, ஏன்னா அவர்களுக்கு தான் இது சார்ந்து கொஞ்சம் விளக்கங்கள் பத்தாம இருக்கும். ஸோ அவர்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. எப்படி வாக்கு செலுத்துறது என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு வாக்குச்சீட்டு தரப்படும். அந்த வாக்குச்சீட்டுல 1லிருந்து 39க்கான இலக்கமிடப்பட்டிருக்கும். இந்த 39 வேட்பாளர்கள் இல்லாமல் 32 வேட்பாளர்களுடைய பெயர் தான், சின்னங்கள் தான் பொறிக்கப்படும் என்று சொல்லி ஒரு கருத்தும் வழியில வந்திருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் பெயர்கள் வந்து அதுல இருக்கும். உதாரணமாக கார்த்திக், சூர்யா, விஜய், அஜித் என்று சொல்லி 4 பேருடைய பெயர்கள் இருந்தா இந்த பெயருக்கு பக்கத்தில் அவர்களுடைய சின்னங்கள் இருக்கும். அந்த சின்னங்களை நாங்கள் கண்டுபிடிச்சு போட்டு அந்த சின்னத்துக்கு மட்டும், நான் உதாரணமாக விஜய்க்கு மட்டும்தான் நான் வாக்கு செலுத்த போறேன் என்று சொன்னால் அதுக்கு பக்கத்துல ஒரு புள்ளடியை என்னால் போட இயலும். அந்த புள்ளடியை போட்டா நான் விருப்பு வாக்கு எதுவுமே செலுத்த இயலாது. வெறும் ஒருத்தருக்கு மட்டும்தான் நான் வாக்கு செலுத்த முடியும். இதற்கு முன்னுக்கு ஒரு விளக்கம் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலில் நீங்க 2 முறையில வாக்கு செலுத்தலாம். எப்படி என்று சொன்னா ஒரு ஆளுக்கு மட்டும் வாக்கு செலுத்தலாம், இல்லை என்று சொன்னா நீங்க 3 பேருக்கு வாக்கு செலுத்தலாம். இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் வாக்கு செலுத்துறதுன்றது எப்படி என்று சொன்னால், எனக்கு இவர் மட்டும்தான் என்னுடைய தெரிவு, எனக்கு வேறு யாருமே தெரிவில்லை என்று சொல்லி நான் வாக்கு செலுத்துறது. 3 பேருக்கு வாக்கு செலுத்துறது எப்படி என்று சொன்னால், நாங்கள் அதை விருப்பு வாக்குகள் என்று சொல்வோம். நான் முதலாவதா இவரை தெரிவு செய்கிறேன், ஒருவேளை இவர் இல்லாட்டிக்கு நான் இரண்டாவதா இவரை தெரிவு செய்கிறேன், ஒருவேளை அவரும் இல்லாட்டிக்கு மூன்றாவதா நான் இவரை தெரிகிறேன் என்று சொல்லி 3 விருப்பு வாக்குகளை போட்டுக்கொள்ள முடியும். ஸோ இந்த விருப்பு வாக்கு எப்படி போடுறது, இந்த வாக்கு எப்படி போடுறதுன்னு சொன்னால், நான் முன்னுக்கே சொன்னது போல நான் விஜயை மட்டும் தெரிவு செய்ய போறேன்னு சொன்னால் விஜய்க்கு பக்கத்துல புள்ளடியை மட்டும் போட்டா காணும். இப்படி போட்டா நான் ஒருவரை மட்டும்தான் தெரிவு செய்ய முடியும். இல்லாம நான் 3 பேரை தெரிவு செய்ய போறேன்னு சொன்னா புள்ளடி போடக்கூடாது. எப்படி தெரிவு செய்யணும்னு சொன்னா, நான் முதலாவதாக யாரை தெரிவு செய்ய போறேன், உதாரணமாக முதலாவதாக அஜித்தை தெரிவு செய்ய போறேன்டா அஜித்தினுடைய பேருக்கு பக்கத்துல ஒன்றையும், இரண்டாவதாக விஜயை தெரிவு செய்ய போறேன்டா விஜயனுடைய பேருக்கு பக்கத்துல இரண்டையும், மூன்றாவதாக சூர்யாவை தெரிவு செய்ய போறேன்டா சூர்யாவினுடைய பேருக்கு பக்கத்துல மூன்றையும் நான் போட்டுக்கொள்ளலாம். இதுதான் வாக்களிக்கிற முறைமை. இதுல இருக்கக்கூடிய குளறுபடிகள் எல்லாமே மிக இலகுவாக நாங்கள் விளக்கிக் கொள்ற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 2 முறையில வாக்களிக்கலாம், ஒன்று ஒருவருக்கு தனியே, இல்லையா 3 பேருக்கு என்று சொல்லி சேர்த்து. ஸோ புள்ளடிகளை போட்டுட்டு 1 2 போடக்கூடாது, வேறு வாரியான வேறு வழிகளில் நாங்கள் வாக்களிக்கவும் கூடாது. இதுதான் வாக்களிக்கிற முறைமை. ஸோ எப்படி வாக்கு எண்ணப்படும் சொன்னால், இந்த 4 பேரில் 50% வாக்குகளை யார் பெறினமோ அவர்தான் இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். ஸோ இந்த 50% வாக்குகள் எப்படி பார்க்குறோன்னு சொன்னால், ஒட்டுமொத்த ஓட்ஸ் வந்து இருக்கும். உதாரணமாக 1000 வாக்குகள் தான் எங்களுக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய வாக்குகள். அதாவது இலங்கையிலிருந்து விழக்கூடிய மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை 1000 வாக்குகள் என்று வச்சுக்கொண்டா, உதாரணமாக கார்த்திக்கு வந்து 100 வாக்குகள், சூர்யாவுக்கு 200 வாக்குகள், விஜய்க்கு 400 வாக்குகள், அஜித்துக்கு 300 வாக்குகள் என்று சொல்லி நாங்கள் வரையறுத்தா மொத்தமாக 1000 வாக்குகள். இந்த 1000 வாக்குகள்ல யார் முன்னுக்கு 2 பேர் நிற்கணும், உதாரணமாக அஜித்தும் விஜய்க்கும் தான் அதிக வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்த வாக்குகள் ரெண்டையும் நாங்கள் தனியே எடுத்துக்கொள்வோம், மிச்சாக்களை தூக்கி தனியே வச்சிருவோம். இந்த 2 பேருக்கும் 50 விதமான வாக்குகள் கிடைக்கப்பெறுதான்னு சொல்லி கேட்டால் 1000த்துல 50 விதமான வாக்குகள் கிடைக்க பெறையில. ஸோ என்ன செய்யப்படும் சொன்னா, இவர்களுடைய வாக்குகளை அப்படியே சீல் பண்ணி வச்சிருக்கணும். எந்த வித காரணத்தை கொண்டும் இந்த வாக்குகள் ஓப்பன் செய்யப்பட மாட்டாது. அதுக்குள்ள விருப்பு வாக்குகள் இருந்தா கூட அவை திறந்து பார்க்கப்பட மாட்டாது. ஸோ அந்த வாக்குகள் எல்லாமே சீல் பண்ணப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை ஏதாவது அந்த வாக்கு எண்ணுறதுல பிழை வந்தா தான் அந்த வாக்குப்பட்டிகள் திருப்பப்படுமே தவிர அதை தாண்டி அந்த வாக்குப்பட்டிகள் திருப்பி எடுக்கப்பட மாட்டாது. ஸோ எப்படி அடுத்த கட்டம் நடக்கும் என்று சொன்னா, மீதியாக இருக்கக்கூடிய 2 பேர், அதாவது சூர்யாவும் இருக்கிறார், கார்த்திகைக்கும் இருக்கிறார். இந்த 2 பேருடைய வாக்குச்சீட்டுகள் கொண்டு வரப்பட்டு இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். எப்படி என்று சொன்னா, கார்த்திக்கு முதலாவதாக தெரிவு செஞ்சு போட்டு இரண்டாவதாக ஒருவர் விஜயை தெரிவு செய்திருப்பார் இல்லையா, கார்த்திகை முதலாவதாக தெரிவு செய்து போட்டு இரண்டாவதாக ஒருவர் அஜித்தை தெரிவு செஞ்சிருப்பார். இப்படி இரண்டாவதாக யாரெல்லாம் அஜித்தையும் விஜயையும் தெரிவு செஞ்சிருக்கிறார்களோ அவர்களுடைய மொத்த எண்ணிக்கை கூட்டப்படப்படும். உதாரணமாக அதில் இருக்கக்கூடிய 300 வாக்குகள்ல 250 பேர் வந்து அஜித்தை ரெண்டாவதாக தெரிவு செஞ்சிருக்கணும், 50 பேர் தான் விஜய் ரெண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம்னு சொன்னா இந்த 250 வாக்குகளும் அஜித்தின் வாக்குகளோட கூட்டுப்படும், அந்த 50 வாக்குகளும் விஜயின் வாக்குகளோட கூட்டுப்படும். ஸோ இப்போ ஒரு வாக்கு மாற்றம் வந்தாங்க, அதாவது வாக்குன்ற எண்ணிக்கையில மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இப்படி அந்த 2 வாக்குகளும் கூட்டினா பிறகு 2 வாக்குகளையும் கூட்டி, அதாவது அஜித்துக்கு இப்ப இருக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு இப்ப இருக்கக்கூடிய வாக்குகள்னு சொல்லி இந்த 2 வாக்குகளையும் கூட்டுவார்கள். மொத்தமாக ஒரு தொகை கிடைக்கும். அந்த தொகையினுடைய 50 வீதத்தை கணக்கெடுக்கும் போதுதான் யார் 50 வீதத்துக்கு மேலே வந்திருக்கிறார்களோ அவர் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். இதுதான் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு எண்ணக்கூடிய முறைமை. ஸோ இதை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் வாக்களிக்கணும். ஸோ ஒருத்தருக்கு மட்டும் வாக்களிக்கலாம், இல்லை 3 பேருக்கு வாக்களிக்கலாம். ஒருத்தருக்கு மட்டும் வாக்களிக்கிறதால அவருடைய வாக்கு மட்டும்தான் போய் சேரும். விருப்பு வாக்குன்னு சொல்லி போடுறதால இன்னும் ஒருத்தருக்கும் அதால சந்தர்ப்பம் கிடைக்கும். ஸோ இப்படித்தான் இப்பத்திய ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வாக்களிக்கணும், வாக்கு என்ற முறைமைகளாகவும் இருக்குது. ஸோ இது சார்ந்த ஒரு தெளிவுபடுத்தலாக இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ல கேளுங்க. தயவு செய்து யாராவது நாளைக்கு பின்னேரத்திற்கு பிறகு, அதாவது நள்ளிரவுக்கு பிறகு தயவு செய்து எந்த விதமான தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளையுமே ஈடுபடாதவங்க மிக பாரதூரியமான சட்ட விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். தயவு செய்து நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து பார்த்தோன்றதா இங்கே இருக்கக்கூடிய உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. மிக மிக பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஏன்னு சொன்னால் செல்லுபடியற்ற வாக்குகளுடைய எண்ணிக்கை இலங்கையை பொறுத்த மட்டும் மிக மிக அதிகம். போன முறை நீங்கள் அது அறிஞ்சிருப்பீங்கள், இந்த தபால் வாக்குகளிலேயே மிக அதிகமான செல்லுபடியற்ற வாக்குகள் இருந்தது. தபால் வாக்குகள்னு சொன்னால் அனைவருமே அரச உத்தியோகத்தர்கள். ஸோ அவர்களே கணக்க செல்லுபடியற்ற வாக்குகளை போட்டிருந்தார்கள். ஸோ பாமர மக்கள் எந்த அளவு தூரம் செல்லுபடியற்ற வாக்குகளை போடுவார்கள்னு சொல்லி நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை. ஒவ்வொரு செல்லுபடியற்ற வாக்குமே ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அவற்றை முற்றுமுழுதாக குறைக்கணும் என்றதான் எல்லாருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்குது. தயவு செய்து இந்த காணொலியில இலங்கையிலிருந்து பார்க்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களுக்கு அனுப்பி வைங்க. அவருக்கு மிக மிக பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.